10th +2 exam ரிசல்ட்லாம் வந்துருச்சு. நிறைய பிள்ளைங்க நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப மிகப்பெரிய மார்க் எடுத்து பயங்கர அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ஆல் the best. என்ன பிரச்சனைனா, சில குழந்தைங்களால சரியான மார்க் எடுக்க முடியல. அவங்க எல்லாம் ரொம்ப வருத்தத்தில் இருப்பீங்கன்னு தெரியும். ஐயோ மார்க் போயிடுச்சு, நம்ம சரியாக எடுக்க முடியலையே, நம்ம ஃபியூச்சர் என்ன ஆகும்னு சொல்லிட்டு நிறைய வருத்தத்தில் இருக்கீங்க. உங்களுக்காகவே ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். என்னன்னா, நீங்கள் ரோட்டில் வந்து போகும்போது நிறைய வண்டிகள் பார்த்துருப்பீங்க. காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், நிறைய வண்டிகள் பார்த்துருப்பீங்க. அந்த வண்டிகளில் ரொம்ப முக்கியமான கம்பெனி என்னன்னா Honda அப்படின்ற கம்பெனி தான். இந்த கம்பெனி ஆரம்பிச்சவர் மிகப்பெரிய ஜாம்பவானோ மிகப்பெரிய பணக்காரரோ கிடையாது. ஒரு சாதாரண சைக்கிளுக்கு பெயிண்ட் அடிக்கிற பையன்தான் இவ்வளோ பெரிய கம்பெனி உருவாக்கியிருக்காரு. நம்மளாம் நினச்சிட்டு இருப்போம், அம்பானி வீட்டிலேருந்து வந்தாதான், அதானி வீட்டிலேருந்து வந்தாதான் மிகப்பெரிய ஆளாக முடியும், பிஸ்னஸ் பண்ண முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும், வாழ்க்கையில பெரிய ஆளாக முடியும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த Honda கம்பெனி உருவாக்குனரோட வாழ்க்கையை கேட்டிங்கன்னா, இந்த அளவுக்கு பிஸ்னஸில் லாஸ் ஆனாலும் ரொம்ப கீழ்மட்டத்தில் இருந்தாலும் திரும்பி எப்படி ஜெயிச்சு மேலே வர்றதுன்னு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். ஜப்பான் நாட்டில் கோமியோ அப்படின்னு ஒரு சின்ன கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் 1906 ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையனோட பேர் சுச்சிரோ Honda அப்படின்ட்டு. இந்த பையனோட பேர் தான் பிற்காலத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு கம்பெனியோட பேராக மாறுதுன்னு யாருக்குமே அப்போ தெரியாது. இன்னைக்கு டேட்டில் கனடா நாட்டில் ஒரு வேர் ஹவுஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. ஆட்டோமொபைலுக்காக ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வேர் ஹவுஸோட பேர் என்னன்னா Honda. அவங்க என்ன அங்கே ஆரம்பிக்கிறாங்கன்னா, இப்போ ஆட்டோமொபைல்ஸில் ரொம்ப முக்கியமானது என்ன, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் தான். இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்காகவே கிட்டத்தட்ட 18 பில்லியன் அமெரிக்கா டாலர் மூலமாக ஒரு மிகப்பெரிய வேர் ஹவுஸை உருவாக்குறாங்க. உலகத்திலே இது பெரிய வேர் ஹவுஸ். இவ்வளோ பணம் செலவு பண்ணி ஒருத்தர் உருவாக்குறாருன்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும். அவரோட வரலாறு ரொம்ப சாதாரண ஒரு வரலாறு தான். தன்னோட 16 வயசு வரைக்கும் அப்பா அம்மா கூட வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்பா சாதாரண சைக்கிள் ரிப்பேர் பண்ணுற ஒரு ஆள், அம்மா ஒரு நெசவு தொழிலாளி. சுச்சிரோ ஹோண்டாவுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஆனால் அவங்க அப்பா சைக்கிள் ரிப்பேர் பண்ணும்போது சைக்கிளுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுனா அவ்வளோ பிடிக்கும். டெய்லி காலைல எழுந்துச்சு சைக்கிள் எப்படி ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பார். இருந்தாலும் படிப்பு சரியாக வரவே இல்லையா. சரி ஓகே, நம்ம ஏதாச்சும் பண்ணலான்னு சொல்லிட்டு பேப்பர் பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு ஆட் ஒன்று வருது, வேலை வாய்ப்பு இருக்குன்ட்டு. என்ன வேலை வாய்ப்புனா, ஒரு ஆட்டோமொபைல்ஸ் மெக்கானிக் ஷெட்டில் ஒரு வேலை இருக்குது, சேர்ந்துக்கிறீங்களான்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் லெட்டர் இருக்குது. பார்த்தோன்னே என்ன பண்ணுறாரு, இவர் அப்ளை பண்ணிடுறாரு. அந்த கம்பெனியோட பேர் ஹாட் ஷோகாய் அப்படின்ற டோக்கியோவில் இருக்க ஒரு கேரேஜ் தான் அது. நம்ம ஊரில் சொல்ல போனால் ஷெட் அது. வேலைக்கு போயிட்டாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நம்ம வந்து மெக்கானிக் ஆக போறோம்னு பார்த்தோம்னா அவர் என்ன வேலைக்கு சேர்த்துருக்காங்கன்னா, அங்கே மெக்கானிக்கெல்லாம் சேர்க்கல. அவரை வேலைக்கு சேர்த்தது சாதாரண கிளீனிங் ப்ராசஸ்க்காக ஒரு ஆளை சேர்ப்பாங்க இல்லையா. நம்ம கம்பெனிஸ்லாம் பார்த்துருப்போம், க்ளீன் பண்ணுறதுக்கு துடைக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வேலைகள் தான் 1922 அவர் சேர்றாரு.
அவருக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. சரி ஓகே வேலைக்கு சேர்ந்துட்டோம், திரும்பியும் போய் அப்பா அம்மாவுக்கு கஷ்டம் கொடுக்கறத சொல்லிட்டு அந்த வேலை பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் சின்ன சின்ன ஸ்பேர் பார்ட்லாம் அவர் வாட்ச் பண்ணிட்டே இருக்காரு. எப்படி இந்த இடத்துல வந்து இன்ஜினை ரிப்பேர் பண்ணுறாங்க, எப்படிலாம் அக்சசரிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக வேலையும் கற்றுக்கிறாரு. இவரோட இன்ட்ரெஸ்ட்டை பார்த்தா அந்த கம்பெனியோட ஓனர் என்ன பண்ணுறாரு, சரிப்பா இன்னையிலேருந்து நீயே வந்து மெக்கானிக்காக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு பக்கத்துலேயே இன்னொரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணுறாரு. அந்த பிரான்ச்சோட இன்சார்ஜே நீ தான் சொல்லிட்டு அங்கே அமுச்சு வச்சிடுறாரு. இவர் போறாரு. போன இடத்துல இவர் கூட யார் இருக்கான்னு பார்த்தா ஒரே ஒரு ஸ்டாஃபு, ஒரே ஒரு இன்சார்ஜ், இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த கம்பெனியை 1923 ரன் பண்ணுறாங்க. இவருக்கு தான் ரொம்ப இன்ஜின் மேலே இன்ட்ரெஸ்ட் ஆச்சு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு இன்ஜினை ரெடி பண்ணுறாரு. இந்த இன்ஜினும் பழைய இன்ஜின் தான். ஒரு 2 காருக்கு அந்த இன்ஜினை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த ஊரில் அப்போ வந்து கார் ரேஸ் நடக்குது. இந்த கார் ரேஸில் இந்த இன்ஜின் பொருத்தப்பட்ட வண்டி ஜெயிச்சு போயிருது. இந்த கம்பெனிக்கு ரொம்ப பெரிய மரியாதை கிடைச்சிருது. கம்பெனி ஓனர் இவர் கூப்பிட்டே பாராட்டுறாரு, எப்பா நீ ரெடி பண்ண இன்ஜின் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குப்பா, சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம Honda கேட்கவே வேணும், இன்னும் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. 1928 ஒரு தனியாக ஒரு பைக்கே ரெடி பண்ணி அவங்க ஓனருக்கு ப்ரெசென்ட் பண்ணுறாரு. நீங்கள் இந்த பைக்கை வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த பைக் அன்னைய தேதியிலே வந்து பயங்கர ஸ்பீடாக போகிற பைக்குன்னு பேரோட இருக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, 1936 இவரும் ரேஸ் ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. இவருக்கு வண்டியை தயாரிக்கிற மட்டும் கிடையாது, வண்டி ஓட்டும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படி ரேஸ் போயிட்டு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஆக்சிடென்ட்டுகளால் இவரால் சரியாக எழுந்து நடக்க கூட முடியல. திருப்பி வேலைக்கு போனால் இவரால் வேலை செய்ய முடியுமான்ட்டு சந்தேகமாக இருக்குது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவரோட கம்பெனிக்கு திருப்பி போகிறாரு. உடம்புலாம் கொஞ்சம் சரியான பிறகு போயிட்டு அவங்க பாஸ் கிட்ட நேரடியாக சொல்கிறாரு, இனிமேட்டு என்னால் மெக்கானிக் வேலை பார்க்க முடியுமான்னு தெரியல, நம்ம ஏன் வந்து புதுசாக வந்து பிஸ்டன்லாம் உருவாக்கலாம், பிஸ்டன்னா காரு பைக்கெலாம் இருக்க இன்ஜின் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், நம்ம ஏன் உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த நிறுவனத்தோட முதலாளி சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணலான்னு சொன்னாலும் இவ்வளோ பெரிய நிறுவனத்தில் நிறைய எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் சொல்கிறாங்க வேண்டாம், நம்ம வந்து ஸ்பேர் பார்ட்டு பழைய இன்ஜின் ரெடி பண்ணுறதுலேயே நம்ம நல்ல ப்ராஃபிட் பார்த்துட்டோம், இப்போ புதுசாக போய் நம்ம ஒரு இன்ஜின் ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்ம பிஸ்டனை யார் வாங்க போகிறாங்க? ஏற்கனவே இப்போ டொயாட்டா நிறுவனம் தான் மிகப்பெரிய கம்பெனியாக இருக்குது, அவங்களுக்கு காம்படிஷனாக கண்டிப்பாக நம்மளால் வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த ப்ராஜெக்டை நிப்பாட்டிடலாம்னு சொல்கிறாங்க. ஹோண்டாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே நம்ம வேலையை விட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வேலையை விட்டு போயிட்டு தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அந்த கம்பெனியில் தன்னோட ஃப்ரெண்டையே கூட சேர்த்துக்கிறாரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கம்பெனி ஆரம்பிக்கலான்ட்டு ரெண்டு பேரும் பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாங்க. ஒர்க் பண்ணி ஒரு பிஸ்டனை கண்டுபிடிக்கிறாங்க. அப்பாடா கண்டுபிடிச்சிட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸ்டனை கொண்டு போயிட்டு நிறைய கம்பெனியில் ஏறி இறங்குறாங்க, எங்கள் பிஸ்டனை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு. இந்த பிஸ்டன் அப்போ இருக்க மிகப்பெரிய நிறுவனம் டொயாட்டாக்கும் போகுது. இவர் கொடுத்த 50 சாம்பிளில் 48 சாம்பிளை அவங்க சரியில்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. கடைசியில் 2 மட்டும் தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
இவரால் இந்த ரெண்டை மட்டும் வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் டெவலப் பண்ண முடியாது. அதே நேரத்தில் தன்னோட இன்ட்ரெஸ்ட் அவுட்டும் அவர் வெளில போக முடியாது. சரி ஓகே, திரும்பியும் நம்ம வந்து நம்ம கம்பெனிக்கே வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு ஆர்ட் ஷோக்காக்கி திரும்பிடுறாரு. ஐயோ எல்லாம் வேலையை விட்டு போயிட்டாருன்னு பார்த்தோம்னா கிடையாது. அவர் கம்பெனி ஒரு ஃப்ரெண்ட் ரன் பண்ணிட்டு இருக்காரு, இவர் வேலைக்கு போறாரு. நைட் டைம் வந்து திருப்பி தன்னோட பிஸ்டனை ரீஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு, எப்படியாச்சும் இதை கொண்டு வந்துடணும். 1938 தன்னோட கம்பெனியை டெவலப் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட 2000 ஸ்டாஃபோட மிகப்பெரிய கம்பெனியாக மாறிடுது. இவரோட பிஸ்டன் வந்து உலகம் ஃபுல்லாக சப்ளை ஆக போகுதுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது தான் 1941 இரண்டாம் உலகப்போர் நடக்குது. உலகப்போருக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை பார்க்குறீங்களா? அதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது. வேர்ல்டு வார் நடக்கும்போது ஜப்பான் வந்து தீவிரமாக அமெரிக்காவை எதிர்த்துட்டு இருக்காங்க. இதுக்காக என்ன பண்ணுறாங்க, நாட்டில் இருக்க மிகப்பெரிய கம்பெனியெல்லாம் அவங்க டேக் ஓவர் பண்ணுறாங்க, இன்கம் வேணும்னு சொல்லிட்டு. இவரோட கம்பெனியும் ஜப்பான் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு வரைக்கும் அந்த கம்பெனியோட முதலாளியாக இருந்தவர் திடீர்னு ஒரு நாள் கம்பெனியோட மேனேஜராக மாறிடுறாரு. அவர் வந்து வேலையை விட்டு அனுப்பாமல் நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு உட்கார வச்சிடுறாங்க. இவரோட ஸ்டாஃப்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து கம்பெனி வேலை கொடுப்பாங்கன்னு பார்த்தா நிறைய பேரை ஆர்மியில் வலுக்கட்டாயமாக சேர்த்துட்டாங்க. ஸோ கம்பெனி ரன் ஆக மாட்டது டவுட்டாக இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் மேலே தான் மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நடந்துச்சு. அணுகுண்டு போட்டாங்க. ஹிரோஷிமா நாகசாகிலாம் பயங்கரமாக அழிஞ்சு போச்சு. இதோட தாக்கமாக ஜப்பானோட எக்கனாமிக் லெவலே கீழே இறங்குச்சு. இவரோட கம்பெனி மேலேயும் ஒரு அணுகுண்டு வந்து விழுது. ஸோ கம்பெனி ஒட்டு மொத்தமாக காலி. சரி எப்படியாச்சும் கொண்டு வரலான்னு பார்த்தா அதே இடத்துல நிலநடுக்கமாக வந்துடுது. ஜப்பானில் நிலநடுக்கம் சாதாரண ஒரு விஷயம். இவர் கம்பெனியில் நிலநடுக்கம் வந்து அதுவும் போச்சு. என்ன பண்ணுறேனே தெரியாமல் இருக்கும்போது தான் அவர் கம்பெனியை வெறும் 4,50,000 எண்ணுக்கு சேல் பண்ணிட்டு திருப்பி அவர் நார்மல் லைஃப்பை வாழ ஆரம்பிச்சிட்டார். சரி ஓகே, நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம், திருப்பி வேலைக்கு போகலாமா, கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் வேர்ல்டு வார்லாம் முடிஞ்சு போச்சு, ஓகே நார்மல் லைஃப் வந்துட்டு இருக்குன்னு பார்க்கும்போது குப்பையில் ஒரு இன்ஜின் கிடக்குது. இந்த இன்ஜின் யார் யூஸ் பண்ணாங்கன்னா, ஜப்பான் வந்து போர் நடக்கும்போது அவங்க ஃபோன் பேசுறதுக்கும் சின்ன சின்ன டிரான்சாக்ஷன், அதாவது தகவல் பரிமாற்றத்துக்கும் ஒரு இன்ஜின் மூலமாக ஒரு வண்டி மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த இன்ஜின் குப்பையில் கிடக்குது. இவரும் கையில் எடுக்கிறாரு. பார்த்தோன்னே நம்மளுக்கு தான் ஐடியா தோணுமே, சரி நம்மளும் வேலைக்கு போகிறதுக்கு சைக்கிளில் மிஸ் தானே போயிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இந்த இன்ஜினை ஆல்ட்ரேஷன் பண்ணி அவர் சைக்கிளில் அட்டாச் பண்ணுறாரு. அட்டாச் பண்ணி ரோட்டில் போனால் எல்லாரையும் ஒரு வண்டியை தான் திரும்பி பார்க்குறாங்க. யாரா அவன் புதுசாக ஒரு வண்டியில் போயிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இவரை கூப்பிட்டு எங்களுக்கும் இந்த மாதிரி வண்டி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு ரோட்டில் போகிற ஒரு ஒருத்தரும் ஆர்டர் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவருக்கு திருப்பி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது, நம்ம ஏன் வந்து இந்த இன்ஜினை பயன்படுத்தி திருப்பி நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய இன்ஜினை செகண்ட் ஹேண்டில் வாங்கி ரீஒர்க் பண்ணி ரீஒர்க் பண்ணி புதுசு புதுசாக வண்டியை உருவாக்குறாரு. அந்த வண்டியில் முத முதல்ல அவர் போடுற பேருன்னா Honda. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க Honda ஆரம்பிச்சிட்டாரு.
கம்பெனி நல்லா போயிட்டுருக்கு, நிறைய பேர் வெஹிக்கிள் கேட்டால் நம்மளுக்கு செகண்ட் ஹேண்ட் இன்ஜின் நிறைய கிடைக்கணும் இல்லையா? இவருக்கு கிடைக்கல. புதுசாக இன்ஜின் தான் ரெடி பண்ணி போட்டாகணும். அதுக்காக என்ன பண்ணுறாரு, பணம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல ஏறி இறங்குறாரு. யாரும் பணம் தரல. சரி, நம்ம ஏன் வந்து பணமாக கடன் கேட்கணும், பொருளாகவே நம்ம கடன் கேட்கலாம்னு சொல்லிட்டு அப்போ ஜப்பானில் இருந்த 18,000 நிறுவனங்களுக்கு, அதாவது ஸ்பேர் பார்ட் நிறுவனங்களுக்கு ஒரு ஓப்பன் லெட்டர் எழுதுறாரு. இந்த மாதிரி நான் ஒரு புது இன்ஜின் ஒன்று தயார் பண்ணியிருக்கேன், என்னோட இன்ஜினை ஃபிக்ஸ் பண்ணால் நல்லா வண்டி ஓடும், நல்ல பிஸ்னஸும் நடக்கும், நீங்கள் மட்டும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஓப்பனாக ஒரு லெட்டர் போட்டார். 18,000 பேருக்கு அமிச்சதில் 3,000 பேர் இவர் கேட்ட ப்ராஃபிட்டை கொடுக்குறோம், நீங்கள் கேட்ட பொருள் எல்லாத்தையும் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு பிஸ்னஸ்க்கு தயாராக வந்துட்டாங்க. இப்போ Honda நிறுவனம் மிக பெருசாக மாறிடுச்சு. இவர்கிட்ட நிறையா ஸ்டாஃப் சேர்றாங்க. ஜப்பானில் 3 பெரிய கம்பெனிஸ் இருந்துச்சுன்னா அதில் 3வது கம்பெனி இவராக தான் இருப்பார். புதுசாக வந்த ஒரு ஆள் எப்படி திடீர்னு இவ்வளோ பெரிய ஆளாகும்னு சொல்லிட்டு ஜப்பானே அவரை திரும்பி பார்க்க ஆரம்பிக்குது. இவரோட பைக் எல்லாமே வந்து நிறைய பேர் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஸ்போர்ட்ஸ் பைக் கிடையாது. இவர் ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்கே உருவாக்குறாரு. மணிக்கு 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற மாதிரி ஒரு வண்டியை உருவாக்கிறாரு. அடுத்த 10 வருஷத்துக்கு இந்த வண்டி தான் ஜப்பானில் இருக்க ஸ்பீடஸ்ட் வண்டின்னு கூட சொல்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஃபேமஸ் ஆகிடுது. இவர் என்ன பண்ணுறாரு, 1968லேயே தனக்காக வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை உருவாக்கிட்டோம், இனிமேல் நம்ம காரியம் உருவாக்கணும்னு சொல்லிட்டு கார் கம்பெனியை ஆரம்பிக்கிறாரு. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக சக்ஸஸ் ஆக ஆரம்பிக்குது. வேர்ல்டு ஃபுல்லாக நடக்கிற மிகப்பெரிய பிஸ்னஸில் ஜப்பானை சேர்ந்த இவரோட பிஸ்னஸ், அதாவது இந்த Honda கம்பெனியும் ஒரு மிகப்பெரிய பேர் எடுக்குது. அப்படி ஒரு சாதாரண ஒரு ஆள் இவ்வளோ பெரிய கம்பெனி உருவாக்கிட்டாருன்னு பார்த்தோம்னா 1980கள்லேயே 1 கோடி பைக் கிட்ட அவர் வித்துடுறாரு. இப்போ சொல்லி பாருங்க, சாதாரண சைக்கிளுக்கு பெயிண்ட் அடித்த ஒரு பையன் பிற்காலத்தில் 1 கோடி பைக் விற்கிற அளவுக்கு மிகப்பெரிய கம்பெனியை உருவாக்கி மிகப்பெரிய ராஜாவாக மாறிடுறாரு. அந்த கம்பெனியோட டெவலப்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க Honda நிறுவனம் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. இதை ஆரம்பித்ததும் ஒரு சாதாரண ஆள். இப்போ இந்த கம்பெனியை யாராலையுமே வந்து பீட் பண்ண முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கம்பெனியாக போயிடுச்சு. நம்மளோட வெற்றியில் 99% நம்ம தோல்விகள் தான் நம்மளுக்கு வந்து முதல் படியாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.